இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்ய அழைப்பு என்ற வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் அவர்களை 40 வருஷம் பெலிஸ்தியரின் கையிலே ஒப்பு கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்களை நாம் பார்க்கின்ற பொழுது விழுந்து விழுந்து எழுந்திருக்கின்ற ஒரு அனுபவம். எப்பொழுதெல்லாம் நெருக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் உணவில்லாமல் காணப்பட்டார்களோ, எப்பொழுதெல்லாம் தண்ணீர் இல்லாமல் காணப்பட்டார்களோ, அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி கதறினார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு பலத்த அற்புதங்களை செய்தார். ஆனால் அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு, அல்லது அவருடைய வாழ்க்கை நன்றாய் அமைந்த பின்பு தேவனை விட்டு விலகினார்கள். கர்த்தராகிய ஆண்டவரை விட்டு விலகி ஒருவேளை அந்நிய தேவர்களின் நாமத்தை அவர்கள் செவிசாய்த்தார்கள் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் அவர்களை மீண்டும் பெலிஸ்தியருடைய கைக்கு 40 வருஷம் ஒப்பு கொடுத்தார். எப்பொழுதெல்லாம் மனிதன் தவறு செய்கிறானோ அப்பொழுதெல்லாம் தேவ பிரசன்னத்தை இழந்து விடுகிறான், ஆண்டவருடைய வழிநடத்தலை இழந்து விடுகிறான், அவன் பிறருடைய கையிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறான் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ராஜா கர்த்தர் பிரியப்படும்படியான ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தான். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று அறிந்து அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஏனென்றால் கர்த்தரின் கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது, கர்த்தர் என்னை காண்கிறார் என்ற பயத்திலே அவன் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தான், கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும்.
அவன் மேடைகளை அகற்றினான். மேடை என்ற வார்த்தை அநேக காரியங்களை குறிக்கிறது. விக்கிரக தோப்புகளை அகற்றினான் என்று அதற்கு பின்பதாக நாம் வாசிக்க முடியும். மேடை என்பது பெருமையை குறிக்கிறது. மேடை என்பது மேட்டிமையை குறிக்கிறது. மேடை என்பது நம்முடைய இருதயத்திலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிரம்பி இருக்கிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. மேடை என்பது கோபம் என்ற நிகழ்வை குறிக்கிறது. எல்லாவற்றையும் அகற்றினான். ஒருவேளை பழைய ஏற்பாட்டின் காலத்திலே மேடையிலே விக்கிரக தோப்புகளை அமைத்து வழிபடுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்பட்டது. அவைகள் எல்லாவற்றையும், கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் அவன் அகற்றினான். அது மாத்திரமல்ல, தன் தேவனாகிய கர்த்தரையே நம்பினான். அவன் அவரை விட்டு விலகவில்லை, அவரையே சார்ந்திருந்தான். கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற எண்ணம் வேண்டும். அவர் என்னுடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறவர் என்ற வசனத்தின்படியே அவர் என்னுடைய நினைவின் தோற்றத்தை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார் என்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்கின்ற பொழுது நாம் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை, நலமானதை செய்வோம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டாம். கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவம் உங்களுக்குள்ளே பலமாய் காணப்படட்டும். அப்பொழுது ஆண்டவர் எப்படி தானியேல் எனக்கு பிரியமானவன் என்று சொன்னாரோ, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொன்னாரோ, அப்படியே உங்களை பார்த்து அவர் சொல்ல ஏதுவாக காணப்படும். எனவே அனுதின ஜீவியத்திலே, அனுதின வாழ்க்கையிலே கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவரையே நம்பி, அவரையே சார்ந்து, அவரையே நோக்கி பாருங்கள். அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் போகின்ற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக்கி தருவார். உங்கள் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விருத்தி அடைவீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு பலத்த துருகமும் கேடகமும் பாதுகாப்புமாயிருக்கும். கர்த்தர் மகாபெரியவர் என்று சொல்லி மகிழும்படியான அனுபவங்களை, ஆசீர்வாதங்களை, நிறைவை ஆண்டவர் உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.